அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இதோட ஏன் அந்த நீங்கள் ஊடு பேர் ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லி எங்கிட்ட சொன்னீங்க இல்லையா, அதை வந்து நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள் எதனாலன்னு சொல்லிட்டு. இது ஃபஸ்ட்டு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது தோட்டம், அதுலேருந்து ஆரம்பிச்சிருங்கண்ணா.
அண்ணா, இது பாலக்கோடு பக்கம் எரநெல்லி கிராமம். கிராமத்தில் நாங்கள் ரெட்டியூர் கிராமத்தில் இருக்கிறோம். எரநெல்லி பஞ்சாயத்து ரெட்டியூர் கிராமம் பக்கம் இந்த புது ரோடு பக்கம் இருக்கிறதுனால இங்கே கூலி ஆள் யாரும் கிடைக்கிறதில்ல.
ம்.
எல்லாம் ஏரி வேலையில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே முடியல. அதனால் சரி இது நிலத்தை வச்சுட்டு சும்மா இருந்தாக்க வீணாக போகுது, பில்லு முளைச்சி
அதான் அப்படியே வச்சுருந்தாலும் மலடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. அதனால் சரி ஏதாவது ஓட்டி விவசாயம் பண்ணலாமன்ட்டு இந்த 5 கலப்பில் 4 சால் ஓட்டி அதை 6 அடிக்கு ஒரு கால் போட்டு இப்போ 5 அடி தூரத்துக்கு ஒரு விதை நட்டு இந்த சொரைக்காயினா பந்தல் போட்டு செய்யலாம் அப்படின்னு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம் ம். இப்போ இவ்வளோ வேலை வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ இது எப்படிண்ணா தண்ணி விடுறதெல்லாம் எப்படிண்ணா? அது எத்தனை டைம் ஒரு டைம் தண்ணி விடணும்? இல்லை இதுக்கு வந்து சொட்டு நீரில் மாதிரி விட்றீங்க அப்படிங்களா?
வாரத்துக்கு ஒரு டைமு டெய்லி விடணும். சொர செடிக்கெல்லாம் தண்ணி இருந்தால் டெய்லி விடலாம். தண்ணி இல்லாத பட்சத்தில் 2 நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு தண்ணி விட்டால் தான் அது மெதுவான காய்.
ஆ.
சுரக்காய் வந்து ரொம்ப இலசி இருந்தாவே வாடிடும்.
ம் ம்.
ஒரு நாள் 1.5 நாள் ஓடினாவே ஒரு நாள் காலையில் பிஞ்சு ஊறுதுன்னு தெரிஞ்சுனாக்கா 2 நாளில் பெருசாக வந்துடும், வளர்ந்துரும் காய் 2 நாளில்.
தண்ணி இல்லைனாவே வாடிடும். ரெண்டே நாள் தான். சரிண்ணா, இப்போ வந்து இது தண்ணி கேட்டேன் இல்லையா, சொட்டு நீர் பாசனத்து மூலியமாக எதனா இப்போ ட்ரை பண்ணுறதுனா?
சொட்டு நீர் வாசம் மூலிமா தான் போட்டு இருக்கிறோம்.
ஓ, அப்படி தான் போட்டிருக்கீங்க.
இப்போ பற்றாக்குறையினால சொட்டு நீர் மூலிமா தான் போட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, இப்போ இது வந்து உரம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு உரத்தை பயன்படுத்துனீங்களா இல்லை வந்து நம்ம கடையில் கொடுக்குற விதையை பயன்படுத்துறீங்களா?
ஆனால் நாட்டு இந்த கடையில் விற்கிற உரத்தை தான் பயன்படுத்துகிறோம். நாட்டு இது எங்களுக்கு இன்னும் இந்த அறிமுகம் இல்லை, சொல்கிறதுக்கு விவரமாக ஆள் இல்லை.
அது இல்லை. சரிண்ணா,
அதனால் கடையில் வாங்கிட்டு வந்து தான் போடுறோம். அது 8 நாளைக்கு ஒரு உரம் போடணும்.
8 நாளைக்கு ஒரு உரம்
தண்ணி பாய்ச்சணும். டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சணும்.
கட்டாயமாக தண்ணி பாய்ச்சி ஆகணும்.
கட்டாயம் பாய்ச்சே ஆகணும். பாய்ச்சினா தான் தண்ணி காய் ஊறும், இல்லைன்னா ஊறாது.
ஆனால் இப்போ 2 நாளில் வந்துடும்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்களா, அந்த 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன காய் இப்போ இந்த மாதிரி வந்து அழகாக இருக்கிற காயை வந்து வியாபாரத்துக்கு வருது நிறையா மார்க்கெட்டில்.
ஆமாண்ணா.
கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய சொர்க்கம் வருது. அது எப்படிண்ணா தரம் பிரித்து நீங்கள் விற்பீங்க?
ஆனால் அந்த கையில் அளவு இது இப்படி
சரிண்ணா. ஓ, இப்படி பிடிச்சிக்கிறது.
இப்படி பிடிச்சி பார்த்தோம்னாவே இது சின்ன சைஸ் இந்த அளவுக்கு தான். இப்போ சிங்கப்பூர் அது வெளியூர் போகிறதெல்லாம் இந்த சைஸ் இருந்தாவே
ஓ, இந்த சைஸில் இருந்தால் தான் எக்ஸ்போர்ட்டே பண்ணுறாங்க.
எக்ஸ்போர்ட் போகிறாங்க.
அப்போ பெருசெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லைங்களா?
பெருசு இல்லாத நாம் தனியாக மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்றுற வேண்டியதுதான்.
லோக்கலில் எந்த மார்க்கெட்டில் இருந்தாலும் அது பெரிய காய் கிடைக்கும்.
விற்றுறலாம்.
ஆனால் எக்ஸ்போர்ட்னால் அந்த மாதிரி தான் கிடைக்குதுங்களே.
இதே மாதிரி தான். சின்னதாக இருந்தால் தான் கை அது விலை அதிகமாக கொடுக்குறாங்க.
ஓ,
பெருசாகிட்டாக கொடுக்குறதில்ல, அதை பிரித்து கொடுத்துட்றாங்க. அது எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு மாட்டுக்கு தான் கட் பண்ணி போடணும். இல்லைனாக்கா அங்கே சந்தையில் கொடுத்துட்டு வந்துடலாம். சந்தையில் போடும்போது 6 ரூபா, 5 ரூபா, 4 ரூபா, 2 ரூபா கிலோ கிலோ தான் நான் எடுக்கிறாங்க.
கிலோவா இல்லை வந்து கிலோ தான்.
அப்போனா கொஞ்சம் கட்டுப்படி வரும்ண்ணா. ஏன்னா நம்ம இந்த பீஸ் வந்து 2 ரூபா 3 ரூபா அப்படின்ற மாதிரி பழைய காலத்து வியாபாரம் மாதிரி பண்ணால் வியாபாரம் ஆகாது. அந்த மாதிரி வந்து
எவ்வளோ சின்னதாக இருக்குதோ அவ்வளோ மதிப்பு. இப்போ இதை 13 ரூபா 12 ரூபா போடுறாங்க.
ஆ ஆ இந்த காய்ங்களா?
19 ரூபா வரைக்கும் போடுறாங்க ஒரு கிலோ எக்ஸ்போர்ட்டுக்கு.
ஓ, எக்ஸ்போர்ட்டுக்கு, எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்றதுனால. சரிண்ணா.
அதுக்கு பின்னாடி கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துட்டாக்கா அது 7, 8, 10 அன்னைக்கு அன்றாட என்ன நிலமைய உழவர் சந்தையில் எழுதுறாங்களோ அதே மாதிரி அந்த ரேட் போட்டு கொடுத்துட்றாங்க.
அந்த மாதிரி உழவர் சந்தை ரேட்டு தான்.
ரேட்டு தான் போட்டு கொடுக்குறாங்க.
ஆனால் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நடுவில் இருக்கிற மீடியேட்டர் வந்து புரோக்கர் வந்து நல்லா பணம் சம்பாரிச்சிக்கிறாங்க.
அவங்களுக்கு
இப்போ நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கிறது வந்து உங்களுக்கு தெரியல. நம்மளோட சேனலை வந்து நல்லா பாருங்கள் நேயர்களே, நீங்களும் பாருங்கள்.
தெரியும்.
நம்ம வந்து அடிக்கடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருப்போம், உங்களோட பொருளை வந்து நீங்கள் மதிப்பு கூட்டி வீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அண்ணனே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் தாராளமாக பண்ணலாம். இங்கே நம்ம இந்தியாவுக்குள்ளே பண்ணலாம், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எக்ஸ்போர்ட்டுன்ற ஒரு வார்த்தைன்றது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு மட்டும் கிடையாதுன்னா உள்நாட்டிலையும் பண்ணலாம். நீங்கள் இதே அழகாக பேப்பர் சுற்றி இல்லை வந்து புஷ் புஷ்ஷுன்னு எதனா ஒரு அழகான பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வாங்கிட்டு போவாங்க.
ஆனால் பேப்பர் சுற்றி தான் எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆமாம் ஆமாம், அதே தானா நீங்கள் 8 பேர் வியாபாரிட்டு கொடுக்குறீங்க.
இப்பயும் பேப்பர் சுற்றி தான் எடுத்துகிட்டு போகிறோம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே தூக்கி போய் அப்படியே வித்துடுறாங்க.
ஆமாம், பாதி பாதி லாபம் அப்படியே.
முக்கால்வாசி லாபம்ண்ணா, முக்கால்வாசி லாபம் அது. சரிண்ணா, இப்போ வந்து எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் இது ஊடு பயிர் போடுறீங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழிலுமே வந்து லாஸ் இல்லாத தொழில் எதுவுமே கிடையாது. இதில் எவ்வளோ உங்களுக்கு லாபம் வந்திருக்கு, எவ்வளோ நஷ்டம் வந்திருக்கு?
இது வந்தால் லாபம் தான் நல்லா இருக்குதுண்ணா.
ம்
அங்கே விலை குறையாமல் இருந்தால் அது விலை குறைஞ்சி போச்சுன்னா 2 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுறாங்க.
ம் ம்
அந்த நேரத்தில் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக அது. மாட்டுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாமா இல்லை அப்படியே மண்ணிலே போட்டுருவீங்களா?
மாட்டுக்கு வெட்டி போட்டு வச்சாக்கா ஏதோ அது பால் சேர்ந்து கறக்குது, பால் சேர்ந்து கறக்குது, நஷ்டம் ஆகிறதில்ல.
இப்போ சுரக்காய் சாப்பிட்டா பால் தான். சரிண்ணா.
ஆனால் டன்னு கணக்காக அறுத்தாக்கா நம்மளுக்கு நஷ்டம் ஆகணும்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க, ஞாபகம் இருக்குங்களா? எனக்கு என்ன பண்ணுறது, எது யாருமே என்கிட்ட சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ பால் இது சாப்பிட்டா வந்து பால் சுரக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அப்படின்போது நீங்கள் முயற்சித்து யாருன்னா ஒருத்தர் 1-2 பேர்த்த கேட்டு எதனா ஒன்று முக்கியமாக பண்ணா அதில் போய் என்ன இருக்குது?
பண்ணலாண்ணா. நாம் இருக்கிறது நாங்கள் ஆம்பளை முன்னாடி 2 பேர் தான் இருக்கிறோம்.
சரி சரி சரி.
எங்கேயும் போக முடியாதுல்ல. எங்களுக்கு காலையில் பால் கறக்கிறது, திருப்பி இந்த விவசாயத்தை பார்த்து காய் அறுக்கிறது, கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது, இப்படி திருப்பி மாட்டு, இப்படி தான் 2 பேர் தான் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
ம் இப்படி தான். இல்லை, நான் வரும்போது நேயர்களே, நான் வந்து வரும்போது என்ன பார்த்தேன்னா ஹைவேஸில் அந்த ரோடை காட்டுப்பா.
ஆனால் விவசாயம் இது நல்ல விவசாயம் தானா.
ஆ
காய் விலை விற்றா விவசாயிக்கு நல்ல இதுதான்.
இல்லை, இது தரமாக பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நல்லா பண்ணிகிட்டு இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை வந்து விட்டுறாதீங்க, சரிங்களா?
ஆனால் இது முன்ன போட்டும் போது 1 லட்ச ரூபாய் கிடச்சிது.
சுரக்காவேங்களா? சரி, நான் சுரக்காவை நல்லபடியாக பண்ணுங்கள்.
1 லட்ச ரூபாய்
இன்னும் என்ன காய்கறி இதில் வந்து வேறு என்ன பயிர்கள் நட முடியுமாண்ணா? ஏன்னா சூரிய வெளிச்சம் இல்லாத எல்லாமே மூடிக்குது இல்லையா? இதில் வேறு என்ன மாற்று பயிர் பண்ண முடியுமா?
வேறு விவசாயம் பண்ண அது பண்ணுவாங்களா என்னவோ, எங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை இல்லை.
அனுபவம் இல்லை. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் யாருன்னா இருப்பாங்க, அண்ணனோ தம்பியோ யாருன்னா இருப்பாங்க.
ஆனால் இதில் மெரிச்சிட்டே திரும்புகிறோம், எந்நேரமும் நம்ம திரும்புகிறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் வேறு பயிர் மெரிச்சாக்க அது மெரிதான் அழிஞ்சு போயிடும், பண்ண முடியாது.
அப்படியே அழிஞ்சு போயிடுது. அப்போனா பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க. சரி, நான் கண்டிப்பாக.
இது தம்பாட்டு திரும்புவோம், அங்கங்கே கொடி ஓட்டுக்கு தான் அங்கெல்லாம் போய் ஓடி போய் அறுக்கணும். இது நேராக போய் நேராக வரதே இல்லை.
சரிண்ணா, இதில் நீங்கள் நேராக போய் நேராக வரணும்னு சொன்னீங்க இல்லையா, இதில் வேலையை வந்து எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரத்தில் முடிச்சிடுறீங்க?
ஆனால் 7 மணிக்கு வரோம், 10 மணிக்கெல்லாம் அறுத்து முடிச்சிடுறோம்.
7 மணிக்கு அறுத்து முடிச்சுட்டு பேக் பண்ணி கொடுத்துட்றீங்க.
பேப்பரை அதுக்கு மேலே உட்காந்து சுற்றணும். அறுத்தெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு பேப்பரை போட்டு சுற்றுவோங்க.
ஆ,
சுற்றிட்டாக்க 12 மணி 1 மணி ஆயிரும்.
கொண்டு போய் கொடுக்கறதுக்கு 2 மணி ஆயிருமா?
2 மணி ஆயிரும், 3 மணி வரத்துக்கு, வீட்டுக்கு வரதுக்கு 3 மணி ஆயிரும்.
3 மணி ஆயிடுது.
அங்கே வேலை முடிச்சுட்டு ஆனால் அவங்க காய் அது இது நிறையா பெருக்கிறாங்க இல்லையா, அதனால் அவங்கக்கிட்ட லேட் ஆயிடுது.
ஆமாம்மா.
அவங்க எங்களை சீக்கிரம் அனுப்புறதில்ல. அதனால்
இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பக்கத்தில் லோக்கலில் கொடுக்குறத விட கொஞ்சம் யோசித்து பார்த்து இன்னும் கொஞ்சம் பெரிய மார்க்கெட்லாம் என்னமோ அவங்களே வந்து இங்கே பர்ச்சேஸ் தூக்கிட்டு போகிற மாதிரி ஐடியா பண்ணி எதனா ஒன்று பண்ணுங்கண்ணா.
அப்படின்னாக்க இன்னும் அதிகமாக நடுவுங்கண்ணா நாங்கள்.
இல்லை, நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நம்மளோட மண்புழு நேயர்களும் நம்ம தருமபுரி சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாங்குவாங்க. உங்கள் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், தைரியமாக இருங்க.
சரிண்ணா,
ஆனால் விவசாயத்தை வந்து விட்றாதீங்க, சரிங்களா? நேயர்களே மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 97.7% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறீங்க. ரொம்ப கொஞ்சம் மனசு எனக்கு கொஞ்சம் ஒரு இதாகவே இருக்குது. ஏன்னா நான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து தேடி தேடி நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி இது வந்து நல்லதாக கெட்டதான்னு சொல்லி பார்த்து பார்த்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், இது வந்து டீமாக பண்ணிகிட்ருக்கோம். அந்த டீமுக்கு வந்து ஒரு மரியாதை தர விஷயமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஷேரும் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும், செய்ய முடியும். அதே மாதிரி நம்ம நேயர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், என்ன வேண்டுகோள்னால், நம்மளோட வீடியோ வந்து போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஆடு வரும், நடுவில் வந்து ஆடு வரும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் நாளைக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாதிருங்க. அது கொஞ்சம் ஏன்னா நாங்கள் மானிட்டேஷன் வந்து ஆன் பண்ணியிருக்கோம், உங்களால் தான் நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாத வந்து கொஞ்சம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப நன்றி, வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.